அழகான அவைதியான பாடலுடன் இன்றைய நாளை ஆரம்பித்து சந்தோஷமாக தொடங்குங்கள் வாழ்க வளமுடன் காலை வணக்கம் நான் பாடும் மௌன ராகம் என் காதல் ராணி இன்னும் நான் பாடும் மௌன ராகம் கேட்கவில்லையா என் காதல் ராணி இன்னும் தூங்கவில்லையா நான் பாடும் மௌன ராகம் கேட்கவில்லையா என் காதல் ராணி இன்னும் தூங்கவில்லையா கண்ணீரில் உன்னை தேடுகின்றே என்னோடு நானே பாடுகின்றே நான் பாடும் மௌன ராகம் கேட்கவில்லையா என் காதல் ராணி இன்னும் தூங்கவில்லையா உன்னை கண்டதென்றலும் நின்று போனதுண்டு உன்னை வெண்ணிலா வந்து போவதுண்டு ஏன் தேவி இன்று நீ என்னை கொள்கிறாய் முள் மீறு ஏனடி தூங்க சொல்கிறாய் பொன்னை தேடி தேடியே எந்த நாவி போனது கூடுதானே இங்கு பாடுது கூடு என்று குயிலை தானே தேடுது நான் பாடும் மௌன ராகம் கேட்கவில்லையா என் காதல் ராணி இன்னும் தூங்கவில்லையா கண்கள் என்னும் சோலையில் காதல் வாங்கி வந்தேன் வாங்கி வந்த பின்புதான் சாபம் என்று கண்டேன் என் சாபம் தீரவே நீயும் இல்லையே என் சோகம் பாடவே ராகம் இல்லையே பூவும் வீழ்ந்து போனது காம்பு என்ன வாழ்வது காலம் என்ன கேள்வி கேட்குது கேள்வி என்று கேலியாகி போனது நான் பாடும் மௌன ராகம் கேட்கவில்லையா என் காதல் ராணி என்னும் தூங்கவில்லையா நான் பாடும் மௌன ராகம் கேட்கவில்லையா என் காதல் ராணி இன்னும் தூங்கவில்லையா கண்ணீரில் உன்னை தேடுகின்றே என்னோடு நானே பாடுகின்றே நான் பாடும் மௌன கேட்கவில்லையா என் காதல் ராணி இன்னும் தூங்கவில்லையா நான் பாடும் மௌன ராகம் 嗯。